இன்றைக்கி ஒரு அருமையான சட்னி ரெசிப்பியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு இட்லிக்கு தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். இந்த peerkangai chutney தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அது எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். Welcome to K R V Samayal. அதுக்கு வந்து நான் ஒரு பீர்க்கங்காயை எடுத்துட்டு தோலை வந்து லைட்டாக மட்டும் சீவுனா போதும். சட்னிக்கு வந்து தோல் இருந்தால் சத்து அதிகம், அதனால் தோலோடையே நம்ம போடலாம். மேலாப்பில் இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீர்க்கங்காய் வந்து நிறைய நீர்ச்சத்துக்கள் நார்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதில் இரும்புச்சத்து, மெக்னீசியம், தாது உப்புக்கள், விட்டமின்கள்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கும் நல்லது. இதை வந்து நம்ம ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்தது. இதை வந்து நம்ம எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கிருவோம். வறுத்துட்டு இப்போ கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் எடுத்துட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கிருவோம். அது கூடயே இந்த ரெண்டு பருப்புமே நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா வறுபட்ட பிறகு பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு பாதி அளவு மட்டும் வதக்கிக்கிருவோம். பாதி அளவு வதங்கின பிறகு நம்ம வந்து இது கூட வந்து பச்சை மிளகாய் ஒரு ஆறு எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் வதக்கிக்கிருவோம். இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ வந்து அந்த பீர்க்கங்காயை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதையும் இப்போ போட்டுக்கிருவோம் இது கூடயே. இப்போ இது கூட அதையும் போட்டுட்டு வதக்கிக்கிருவோம். பீர்க்கங்காய் வந்து ஒரு பாதி அளவு நான் வதங்கட்டும். இந்த பீர்க்கங்காய் வந்து அதிக சத்துக்கள் இருக்குது இதில். இந்த இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க இதை அடிக்கடி சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டு அடிக்கடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாதி அளவு வதங்கின பிறகு ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போடும்போது இந்த சட்னி வந்து நல்லா மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கணும். நல்லா அந்த வதக்கும் பொழுது அந்த சட்னி வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. கடைசியில் வந்து மல்லித்தழை வந்து இது கூட கொஞ்சம் போட்டோம்னா சட்னியுடைய டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதனால் மல்லித்தழையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ வந்து எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுபட்ட பிறகு இதை வந்து ஆற வச்சிட்டு நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கிருவோம். K R V சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும்.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து கொட்டிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு மட்டும் நம்ம மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியவே ஊற்றிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த சட்னி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து நான் ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இந்த மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதை வந்து நம்ம சட்னியில் இப்போ கொட்டிக்கிடுவோம். இப்போ சட்னியில் அதையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.